இரவோடு இரவாக அதிமுக கூட்டணியில் இணைந்த புதிய கட்சி மொத்த வாக்கும் அள்ள போறாங்க. சமகுஷியில் இபிஎஸ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய கூட்டணியை பலமாக வைத்துக்கொண்டு மீண்டும் திமுக ஆட்சியை தமிழகத்தில் நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். மறுபக்கம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள அதிமுக இந்த முறை தமிழகத்தில் இடம் பிடிக்கும் என இபிஎஸ் ஓடிக்கொண்டிருக்கிறார். இந்நிலையில் அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக புதிய நீதி கட்சி இணைந்துள்ளது. வேலூரில் பரப்புரை செய்த இபிஎஸ்க்கு வெள்ளியில் வேல் ஒன்றை வணங்கி அந்த கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் வாழ்த்து தெரிவித்தார். வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குறிப்பிட்ட வாக்கு வங்கியை கொண்டுள்ள ஏ சி சண்முகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தீவிரமாக பரப்புரை செய்யவும் திட்டமிட்டுள்ளார். இது அதிமுக கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.